Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு தமிழ்நாடு பிரச்சார களத்துல பல கச்சேரிகள் நடந்திருக்குது. அண்ணாமலையோட வேட்புமனு செல்லாது அப்படின்னு சொல்லப்பட்ட சம்பவங்கள், தமிழிசை அக்காவுக்கு சங்கு ஊதப்பட்ட சம்பவங்கள். ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம radhika சித்தி அவங்களுடைய நிலைமை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்குது. அதாவது பாஜகவை நம்பி அவங்களுடைய கட்சியே கொண்டு போய் அங்க போய் அடமானம் வச்சு ஒரு பாஜக வேட்பாளரா வந்து நிக்கிறாங்க. பார்த்தா பாஜகவை இவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கொடுமை இல்ல அதெல்லாம். பாவம் நம்ம radhika சித்தி.
சித்தி சித்தி.
அதாவது இப்ப radhika வந்து பாஜகவுடைய விருதுநகர் வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க இல்லையா, அந்த விருதுநகருக்கு பிரச்சாரம் பண்றதுக்காக வீரமா அவங்க போனாங்க. அங்க போகும்போது முகம் நிறைய சிரிப்போட, அந்த அவங்க சீரியல்ல ஆக்டிங் கொடுப்பாங்களே அதே மாதிரி முகம் நிறைய சிரிப்போட வேகமா போய் இறங்குனாங்க. ஆனா இருக்க இருக்க அவங்க முகத்துல ஒரு சோகக்கலை தாண்டவம் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா அது radhika அப்படி இருக்க மாட்டாங்களே, ஏன் திடீர்னு இவங்க சோகமாறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க போகக்கூடிய எந்த இடத்துலயுமே எந்த ஒரு கூட்டமுமே வரலையாம். இப்ப பொதுவாகவே நமக்கு தெரியும், ஒரு இடத்துல ஒரு பாஜக கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த கட்சியை சேர்ந்த ஒரு 8 பேர் அங்க எட்டி வந்து நிப்பாங்க. எப்பவுமே ஒரு 8 பேர் எட்டி வந்து நிப்பாங்க. ஆனா அந்த 8 பேர் கூட இந்த இடத்துல காணாம். அந்த இடத்துல பிரச்சாரத்துல பார்த்தோம்னா radhika, sarathkumar இவங்க 2 பேர் மட்டும் தனித்து விடப்பட்ட நிலைமையில இருந்தாங்க.
என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்? இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் வெளியே போகணுமே, நான் என்ன செய்வேன்?
என்னடா அது பாஜக தொண்டர்கள் கூட நம்ம கூட பிரச்சாரத்துக்கு வரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அங்க நடந்த சம்பவமே வேற. விருதுநகர்ல இருக்கக்கூடிய ஒரு பாஜக நிர்வாகி வேதா தாமோதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவரு டெல்லியில இருக்கக்கூடிய பிரதமர் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பாஜக கிட்ட போயிட்டு எனக்கு விருதுநகர்ல தேர்தலில் போட்டிடுறதுக்கு எனக்கு சீட்டு கொடுங்க, ஏன்னா என்னுடைய சமூகம் சார்ந்த ஓட்டுகள் இங்க அதிக அளவுல இருக்கு, நான் நின்று அதாவது சாதிப்பேன் அப்படின்னு சொல்லி கட்சியில போய் சீட்டு கேட்டிருக்கிறாரு. அப்ப கட்சி இந்த இடத்துல கனகச்சிதமா ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்திருக்கிறாங்க. நம்ம கட்சிக்கார வேதாவுக்கு சீட்டு கொடுக்கறதா இல்ல கட்சியை நம்ம கட்சியில காணாம இருக்கக்கூடிய radhikaவுக்கு சீட்டு கொடுக்கறதா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது, இல்ல radhikaவோட தியாகம் தான் இங்க பெருசு அப்படின்னு சொல்லி விருதுநகர் தொகுதியை பாஜக radhikaவுக்கு கொடுத்துறாங்க. இதுல வேதா கொஞ்சம் வேகமாயி காண்டா இருக்கிறாரு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செம காண்டில் இருக்கான்டா.
இப்படி காண்டான வேதா என்ன பண்ணிருக்காரு, டெல்லி பாஜக மோடி அணி அப்படின்னு குறிப்பிட்டு இவரு சுயேட்சையா போய் அந்த இடத்துல போய் போட்டி போடுறாரு. radhikaவுக்கு எதிராக இப்ப சுயேட்சையா அவர் போய் நிக்கிறாப்புல. இப்போ விருதுநகர் பாஜகவுல வேதா ஒரு அறியப்பட்ட முகம் அப்படிங்கறதால அங்க எப்பவுமே வழக்கமா வரக்கூடிய அந்த 8 பேர் இருக்கிறாங்களே, இவங்க எல்லாருமே வேதா பின்னாடி போயிட்டாங்க. இவங்க வேதா பின்னாடி போனதாலதான் இங்க radhikaவோட கூட்டத்துக்கு யாருமே ஆள் இல்ல.
இப்போ இது சம்பந்தமா வேதாவை வந்து நம்ம விகடன் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அதுல வேதா அவரோட விளக்கத்தை சொல்றாரு. நான் வந்து நியாயமா போய் கட்சிக்காக இவ்வளவு உழைச்சிருக்கிறேன், சீட்டு கொடுங்கன்னு சொல்லி போய் கேட்டாங்க, எனக்கு சீட்டு தரல, அவங்க radhikaவுக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப நான் சுயேட்சையா நிக்கிறது கூட நான் radhikaவுக்கு எதிராக நிக்கல. இங்க என்ன radhika மட்டுமா களத்துல நிக்கிறாங்க, அதிமுக நிக்கிறாங்க, இந்த பக்கம் இந்திய கூட்டணியில காங்கிரஸ் நிக்கிறாங்க, எல்லாருக்கும் எதிராக தான் நிக்கிறேன், எனக்கும் radhikaவுக்கும் தனிப்பட்ட எந்த கருத்து வேறுபாடும் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி radhika அவங்க வேகமா வெளியேறி கிளம்பி போயிருக்கிறாங்களே, அது கூட என்னன்னா என்னுடைய ஆதரவாளர்கள் சிலர் என்ன பண்ணிருக்காங்க, radhika பிரச்சாரம் பண்ண வரும்போது அந்த இடத்துல radhikaவுக்கு எதிராக என்னுடைய ஆதரவாளர்கள் போய் சத்தம் போட்டிருக்கிறாங்க. ஆனா அது கூட நான் சொல்லி சத்தம் போடல, அவங்க என் மேல இருக்கக்கூடிய பாசத்துல அங்க போய் சத்தம் போட்டிருக்காங்க, இதுக்கும் எனக்கும் எந்த சம்பவம் இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு விளக்கம் சொல்றாப்ல.
ஊர்ல இருக்கிற சாமிக்கெல்லாம் வெள்ளில நாக்கு செஞ்சு போட்டு வேண்டிக்கிட்டீங்களே, இந்த பேச்சு கேட்கத்தானா?
ஆக மொத்தம் radhika அங்க பிரச்சாரத்தை பாதியிலே விட்டுட்டு வேகமா சென்னைக்கு கிளம்பி வந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஏம்பா உங்களை நம்பிதான் எங்க கட்சியை அடமானம் வச்சு யார் யாரையும் எதிர்த்துட்டு உங்க கட்சியில வந்து சேர்ந்தோம், ஆனா நீங்க எங்களே எதிர்த்து போட்டிடுறீங்களா அப்படின்னு சொல்லிதான் radhika வேகமா கோச்சிட்டு அங்கிருந்து வெளியேறி அவங்க கிளம்பி வந்ததுக்கு காரணம். ஆனா இந்த சம்பவத்துக்கு மத்தியில அங்க மாட்டி தவிக்கிறது நம்ம நாட்டாமை sarathkumar தான். radhika வேற கோச்சிக்கிட்டு வேகமா போயிட்டாங்களா, இப்போ sarathkumar நம்மளும் போயிட்டா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய சின்ராசு பாணியில என்ன பண்ணிருக்கிறாரு, மீதி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கு போய் தனியா போய் sarathkumar மட்டும் அங்க போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இப்படி எல்லாம் பண்ணதால வீட்டுல போய் என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
நான் என்னத்த சொல்லுறது, நான் என்னத்த சொல்லுறது, அம்மம்மா எப்படி சொல்லுறது?
ஓகே, நெக்ஸ்ட் எங்க அக்கா tamilisaisoundararajan. அக்கா tamilisaisoundararajan காலையிலே எந்திரிச்சு மங்களகரமா பிரச்சாரத்துக்கு கிளம்பி எப்படியாவது இந்த தேர்தலை ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஆசையோட ஆர்வத்தோட வராங்க. பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் அக்காவுக்கு சங்கு ஊதிட்டு இருக்கிறாங்க. radhikaவுக்கு தான் சொந்த கட்சிக்காரங்களே சங்கு ஊதுறாங்கன்னு பார்த்தா தமிழிசை அக்காவையும் விட்டு வைக்கல. அவங்க அங்க வரும்போது சங்கு ஊதி அக்கா உங்களோட தேர்தல் ரிசல்ட் என்னன்றத அவங்க சிம்பாலிக்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க போல இருக்கு. ஆனா இருந்தாலும் அக்கா மனம் தளரல. மனம் தளராம அங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. வழக்கமா அக்கா வந்து நல்லா ரைமிங்கா டைமிங்கா பேட்டி கொடுப்பாங்க தெரியுமா, அதே மாதிரி பேட்டி கொடுத்தாங்க.
சூரியனை சமாளிக்கிறதா இப்ப எங்க வேலையே. சுட்டரிக்கும் சூரியனை கூட இந்த தாமரை எதிர்த்து நிற்கும்.
பாப்போம், சூரியனை எதிர்த்து தாமரை நிக்குமா இல்ல அந்த சூரியனோட சூட்ல தாமரை கருகி போகுமா அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இருந்தாலும் அக்கா அந்த ரைமிங்ல பேசுறாங்க தெரியுமா, இதெல்லாம் கேட்டோன்னே அக்கா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரைமிங்ல பேசினாரு, அதுதான் நமக்கு ஞாபகம் வரும்.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது. இப்படி மக்களின் மீது மரண அடி கொடுத்தால் சாதாரண மக்கள் எப்படி வாழ்வார்கள்?
அக்கா கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும் பாஜக அரசு அப்படி சொக்கா ஒப்பிச்சு கேட்கிற மாதிரியே இல்ல.
ஆனா இதெல்லாம் அக்காவ காங்கிரஸ் ஆட்சியில பேசுனது. அக்காவுக்கு வந்து எப்பவுமே இந்த நீதி நியாயம் கேட்கறதெல்லாம் வந்து இந்த விலைவாசி உயர்ந்தா அதை பத்தி கேள்வி கேட்கறது, பெண்களுடைய பாதுகாப்பு பத்தி கேள்வி கேட்கறதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில மட்டும்தான் கேட்பாங்க. பாஜக ஆட்சியில விலைவாசி விண்ண தொட்டாலும் இவங்க விட்டத்தை பார்த்துட்டே போயிருவாங்க. பெண்களுடைய பாதுகாப்பு மோசமா நாசமா போனாலும் இவங்க ரோசமே இல்லாம போயிருவாங்க. அக்காவோட வீடியோ பார்த்து இப்ப நான் கூட ரைமிங்ல பேச கத்துக்கிட்டேன்ல.
ஏ சூப்பர்ப்பா, நீ இந்த மாதிரி பேசுற பார்த்தே இல்லப்பா.
நெக்ஸ்ட் annamalai பரிதாபம். annamalai இப்பதான் போய் வேட்பு மனுவை போய் தாக்கல் பண்ணாரு. ஆனா அண்ணாமலையோட வேட்பு மனுவே செல்லாது அப்படின்னு சொல்லி அதிமுக, நாம் தமிழர்லாம் அதுக்கு எதிராக குரல் கொடுத்து பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது ஒரு வேட்பாளர் வேட்பு மனு தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் மட்டும் தான் அங்க யூஸ் பண்ணணும். நீதிமன்ற முத்திரைத்தால அந்த இடத்துல பயன்படுத்தக்கூடாது. ஆனா annamalai ஜுடிஷியல் ஸ்டாம்ப் அங்க பயன்படுத்துறாரு. நீதிமன்ற முத்திரைத்தால annamalai பயன்படுத்தி வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. தான் தான் உலகத்திலே பெரிய அதிமேதாவி, என்ன கேள்வி கேட்டாலும் நான் பயங்கரமா பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு இருந்தாரு இந்த annamalai. ஆனா பார்த்தோம்னா ஏம்பா ஜுடிஷியல் ஸ்டாம்ப்ல ஒரு வேட்பு மனு தாக்கல் செய்யக்கூடாது அப்படின்ற இந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு பேசிக்கான விஷயம் கூட அண்ணாமலைக்கு தெரியல. நம்ம பார்த்தோம்னா ஒரு சின்ன சின்ன வேட்பாளர்கள் வருவாங்க, சுயேட்சையா நிக்கிறவங்க. சிலர் வந்து படிக்காதவங்க கூட நான் வந்து சுயேட்சையா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கூட இதெல்லாம் பின்பற்றி கரெக்டா ஃபாலோ பண்ணி வேட்பு மனு தாக்கல் செய்யறாங்க. ஆனா இவர் வந்து நான் ஐபிஎஸ் படிச்சேன், ஐஐஎம்ல படிச்சேன் அப்படின்னு சொல்ற அண்ணாமலைக்கு இது கூட தெரியல.
தம் தொண்டு பையனுக்கு தெரியுது, எருவு மாடு மாதிரி இருக்கிற உனக்கு தெரியல பாரு.
இதனாலதான் annamalai தாக்கல் செஞ்ச அந்த வேட்புமனு செல்லாது, இந்த வேட்புமனு நீங்க ஏத்துக்க கூடாது, இதை தூக்கி எறிஞ்சு நிராகரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர், அதிமுக எல்லாருமே அவங்க கடுமையா எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அங்க கலெக்டர் ஆபீஸ்ல வந்து அந்த வேட்புமனு எல்லாமே மறுசீரமைப்பு, மறுபரிசீலனை செய்வாங்க. எல்லாரோட வேட்புமனு கரெக்டா இருக்கா, ஏதாவது மிஸ்டேக் இருந்தா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு கரெக்டா இருக்கிறது மட்டும் தான் அங்க ஏத்துப்பாங்க. அப்ப அப்படி நீங்க ரிஜெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இது ஒரு பேசிக் பிழை, இது வந்து கண்டிப்பா நீங்க ஏத்துக்க கூடாது, தூக்கி எறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்க வந்து கடுமையான அளவு எதிர்த்துட்டு இருந்தாங்க.
கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப்ல, அதாவது நீதிமன்ற கட்டணத்துல இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பர்ல ஒரு அபிடவிட் தாக்கல் செய்யப்பட்டு நாங்க எத்தனையோ சொல்லியும் காலையில வந்து இந்த தேர்தல் நடத்தும் அலுவலர் அதையெல்லாம் கூட கவனிக்கிறதுக்கு தயாரா இல்லாம எடுத்து வைங்க, குளறுபடிகள் இருக்கு எடுத்து வைங்கன்னு சொல்லியும் கேட்காம பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நேற்று நைட் வரைக்கும் இந்த அபிடவிட்டை வந்து அவங்க ஆன்லைன்ல அப்லோட் பண்ணாம வச்சிருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு இப்பதான் புரிஞ்சிருக்கு. கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப்ல போட்டிருக்காரு, முற்றிலும் இது செல்லாது. இதைய பரிசீலனையிலும் கூட இந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் பார்க்கலங்கிறது வியப்ப குடிக்குது.
இந்த தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்பவே கவலையா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல அந்த வேட்பு மனு வந்து அவங்க ஏத்திருக்க கூடாது, அதை தூக்கி வீசி எறிஞ்சிருக்கணும். ஆனா அந்த வேட்பு மனுவை ஏத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சண்டிகர்ல நம்ம பார்த்தோம், அந்த தேர்தல் அதிகாரி காங்கிரஸோடைய சீட்டுகளை, ஆம் ஆத்மியோட வாக்கு சீட்டுகள்லாம் எக்ஸ் போட்டு இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு.
இப்போ அண்ணாமலையோட இந்த சீட்டை போய் பார்த்தோம்னா அவர் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அந்த வேட்புமனுவை அவங்க அப்லோட் பண்ணவே இல்லை. அப்புறம் மறுநாள் வந்து என்ன சொல்றாங்க, annamalai வந்து 2 வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாரு, ஒண்ணுலதான் மிஸ்டேக் இருக்கு, ஒண்ணுல கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி காரணங்கள் சொல்றாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அந்த வேட்புமனுவை ஏத்துக்கிட்டாலும் kovai மக்கள் அவரை ஏத்துக்கிற மாதிரி இல்ல. ஏன்னா அந்த மக்களுக்கு புரியல, ஏம்பா உனக்கு ஒரு வேட்பு மனுவே ஒரு முறையா தாக்கல் பண்ண தெரியல, இதுல நீ எங்க இருந்து வேட்பாளரா நின்னு இங்க ஜெயிச்சு எங்க மண்ணுக்கு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி மக்கள் கேள்வி கேட்பாங்க. இப்போ annamalai ஒரு 3 நாள் முன்னாடி சொன்னாரு, இந்த தேர்தல்ல ஒரு ரூபாய் கூட கொடுக்காத ஒரே ஆள் இந்த annamalai தானா, annamalai ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டானா அப்படின்னாரு. ஆனா நேத்து பிரச்சாரத்துல போகும்போது ஒரு ஆயா இவருக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க, சைட்ல இருந்து அப்படியே அப்படியே ஆயா ஆயா இந்த 500 ரூபாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி 500 ரூபாய் ஆயா கொடுக்குறாங்க. அப்ப இப்பேற்பட்ட கோமாளித்தனங்கள்லாம் kovai மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே kovai மக்கள் கண்டிப்பா பதில் கொடுப்பாங்க.